Praise the Lord. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சிங்கப்பூர் Elim எழுப்புதல் ஊழியங்கள் சார்பிலே அன்போடு கூட இந்த செய்திக்குள்ளாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு முக்கியமாக ஃபாதர்ஸ் தந்தையர் தினத்தை உலகம் முழுவதும் கொண்டாடி கொண்டு நாம் இருக்கிறோம். ஹல்லேலூயா. நமக்கு எல்லாவற்றுக்கும் ஒரு தந்தைக்கும் மேலாக ஒரு தந்தையை போல பாதுகாக்கக்கூடியவர் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. அதனால் தான் வேத வசனத்திலே உபாகமம் 1வது அதிகாரம் வசனம் 13லே, Deuteronomy chapter 1 verse 13, அதில் 31, உபாகமம் 1வது அதிகாரம் வசனம் 31லே பார்க்கின்ற பொழுது, ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகளில் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே. ஒரு மனிதன் தன்னுடைய பிள்ளை என்றால் அங்கே தகப்பன் தன்னுடைய பிள்ளையை சுமந்து கொண்டு வருவது போல அருமையான நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்திரத்திலே எகிப்தில் இருந்து அவர்களை 40 வருடமாக கானான் தேசத்துக்குள் சுமந்து கொண்டு வந்தார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை கர்த்தர் நம்மை கண்ணின் கண்மணி போல தன்னுடைய தோளிலே சுமந்து விபத்துகளுக்கு, வியாதிகளுக்கு, மந்திர தந்திரங்களுக்கு எல்லாவற்றுக்கும் விலக்கி பாதுகாத்து ஜீவனோடு, சுகத்தோடு, பெலனோடு, ஆரோக்கியத்தோடு வைத்திருக்கிறாரே, அவருக்கு நாம் நன்றி சொல்ல கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அதனால் தான் யாத்திராகமம் 20வது அதிகாரத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது கூட ஆண்டவர் என்ன சொன்னார்? 12வது அதிகாரம், உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. ஹல்லேலூயா. தேவன் கொடுத்திருக்கிற இந்த உலகத்திலே நாம் நீடித்த நாட்களாய் வாழ்வதற்கு, நாம் தேவன் சுகத்தோடு பெலனோடு ஆரோக்கியத்தோடு நாம் கொடுத்திருக்கிற தேசத்திலே வாழ்வதற்கு தாயும் தகப்பனையும் கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் 10 கட்டளைகள் சொன்னார் பாருங்க. அதுல யாத்திராகமம் 20வது அதிகாரம் வசனம் 12லே ஆண்டவர் சொல்லக்கூடியவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப கர்த்தர் நம்மை ஒரு தகப்பனை போல தோளிலே சுமந்து கொண்டு வந்து இம்மட்டும் நடத்தி கொண்டு வருகிறது மட்டுமல்ல, நமக்கு கொடுக்கிற தேசத்திலே நாம் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு வாழ்வதற்கு தாயையும் தகப்பனையும் கனம் பண்ண வேண்டும். ஹல்லேலூயா. வேதவசனம் கொடுக்கிற இந்த வார்த்தையின்படியாக அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தாயும் தகப்பனையும் கனம் பண்ணி நம்ம கொடுத்திருக்கிற தேசத்திலே சமாதானம் உள்ள ஜீவியம் நாம் செய்வோம். சமாதானம் எப்படி வரும்? கர்த்தர் சுகவீனம் இல்லாமல் ஆரோக்கியத்தோடு இருக்கின்ற பொழுது சமாதானம் கிடைக்கும். பொருளாதாரத்தில் நம்ம வீழ்ந்து போனால் சமாதானம் கிடைக்காது. பொருளாதாரத்தில் ஆசீர்வாதத்தோடு கூட பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம், வீடு வாசல் எல்லாவற்றிலும் கையிட்டு செய்கின்ற காரியங்களில் எல்லாம் நாம் என்ன நம்முடைய பெருக்கத்தை காண்கின்ற பொழுது சமாதானம் உண்டாகும். அப்படி சமாதானம் வேணுமா? தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுங்க. தகப்பன் தான் தோளிலே சுமந்து கொண்டு வர ஒரு பிள்ளை வருகிறவர் அதே வருகிறார். அதே போல நம்முடைய ஆண்டவர் நம்மை தோளிலே சுமந்து கொண்டு வருகிறார். அவருடைய அன்பு அகாப்பே அன்பு, மாறாத அன்பு. அந்த அன்பை நினைத்து அவரை துதிப்போம், ஆராதிப்போம். பெற்ற தாயும் தகப்பனையும் கனம் பண்ணி ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வோம்.